அனைவருக்கும் வணக்கம். காரிருள் போக்கும் கார்த்திகை. உலகெங்கும் மக்கள் பல திருவிழாக்களை பருவத்திற்கு ஏற்றவாறு கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுபோல கார்த்திகை மாதத்தின் சோமவார வழிபாடு, ரமா ஏகாதசி, முடவன் முழுக்கு, துளசி கல்யாணம், கார்த்திகை பெருவிழா ஆகியவை மிகுந்த சிறப்பிற்கு உரியவை. கார்த்திகை என்ற சொல்லிற்கு ஆரல், அங்கி, எரிநாள் என்று பல பெயர்கள் உள்ளன. சங்க இலக்கியங்கள், புராணங்கள், சீவக சிந்தாமணி, தேவாரம், கல்வெட்டுக்கள் போன்றவைகளில் கார்த்திகை மாதம் மற்றும் கார்த்திகை தீப பெருவிழா பற்றிய செய்திகள் காண கிடைக்கின்றன. தற்போது கார்காலம் நடைபெற்று வருகிறது. கார் என்றாலே மழை பொழியும் கார்த்திகை என்றும், ஒளி பொருந்திய மாதம் என்றும், நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தும் மாதம் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டு பூக்களை இம்மாதத்தில் சிறப்பாக கூறலாம். ஒன்று கார்த்திகை பூ என்று சொல்லப்படும் செங்காந்தல் மலர் பூ பூக்கும் மாதம். மற்றொன்று அக்னி பூ என்று சொல்லக்கூடிய முருகபெருமான் அவதரித்த சிறப்பான மாதமாகும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த அக்னி பூவாகிய முருகப்பெருமான் இமயமலைச்சாரலில் உள்ள சரவண பொய்கையில் உதித்ததாக திருமுருகாற்றுப்படை, கந்தபுராணம் ஆகியவை கூறுகின்றன. சிவனுக்கு உன்னதமாக இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். வைகாசி விசாகத்தன்று முருகபெருமான் தோன்றினாலும் கார்த்திகை பெண்களால் வளர்க்க பெற்றதால் இந்த கார்த்திகை மாதத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. கார்த்திகை தீப பெருவிழா 3 நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாள் பரணி தீபம். பரணி தீபம் என்பது திருவண்ணாமலைக்கே உரித்தான ஒன்று. மலையே அகல் விளக்காக இருந்து தீப ஒளி ஏற்றப்பட்டு ஊரெங்கும் பிரகாசமான ஒளியாக காட்சியளிக்கும் நன்னாளாகும். சிவபெருமானின் தலை உச்சியை காண அன்னப்பறவை வடிவை எடுத்துச் சென்ற பிரம்மாவுக்கும், வராக உருவம் எடுத்து பெருமானின் பாதத்தை தேடிச் சென்ற விஷ்ணுவுக்கும் லிங்கோத்பவர் வடிவில் நெருப்பு பிழம்பாக காட்சியளித்து உபதேசித்த நன்னாள். அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் கார்த்திகை பரணி அன்று ஒன்றாக காட்சி தந்து உலகுக்கு மட்டுமல்ல, அங்கு வந்துள்ள பக்தர்களின் முகங்களிலும் மனதிலும் ஒளியை தந்து அருள்பாலிக்கும் நாளாகும். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருதலால் சித்தர்களின் ஆசி கிடைப்பதாக ஐதீகம். அன்று வீடுகளில் பரணி தீபம் ஏற்றுவார்கள். இரண்டாம் நாள் சர்வாலய தீப நாள். அன்று அனைத்து ஆலயங்களிலும் வீடுகளிலும் தீப விளக்குகள் ஏற்றி கொண்டாடுவார்கள். புதிதாக வாங்கி வைத்த அகல் விளக்குகளை எண்ணெய் குடிக்காமல் இருக்க நீரில் சில மணி துளிகள் மூழ்க வைத்து பிறகு எடுத்து துடைத்து அனைத்து அகல் விளக்குகளையும் ஒரு மனைப்பலகை அல்லது தாம்பாளத்தில் வரிசையாக வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்றி அற்புதமாக வழிபாடுவார்கள். அதே போல இந்த விளக்கேற்றும் வைபவத்தால் அக இருள் நீங்கி ஞானம் என்ற ஒளியை பெற்ற நிலையில் தீபங்களை ஏற்றுவார்கள். ஒளி பெற்ற அத்தனை தீபங்களுக்கும் இறைவனுக்கும் கார்த்திகை பொறி என்ற நெல் பொறி உருண்டை, அவல் பொறி உருண்டை, இனிப்பு அடை, அப்பம், வடை, தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு, பூ போன்றவற்றினை படைத்து வழிபாடு செய்வார்கள். வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தருமாறு வேண்டி விழுந்து வணங்குவார்கள். பின்னர் பூச்சூடிய குத்து விளக்குகளை கோலமிடப்பட்ட கூடத்திலும் வாசலின் முன்பகுதியில் இருபுறமும் வைப்பார்கள். அகல் விளக்குகள் ஒவ்வொன்றையும் வீட்டுக்கு உள்ளேயும் வாசல், திண்ணைகள், படிகள், கோலமிட்ட முற்றங்கள், மாடிப்படிகள், சுற்றுச்சுவர்களில் ஒரே சீராக இடைவெளி விட்டு அழகாக வரிசையாக வைப்பார்கள். அனைத்து வீடுகளிலும் வைக்கப்பெறும் இந்த தீப ஒளி காட்சியானது விண்ணுலகில் உள்ள சொர்க்கம் மண்ணுலகிற்கு வந்துவிட்டதோ என்று எண்ணும்படியாக இருக்கும். அற்புதமாக அதன் பிறகே சிவாலயம், விஷ்ணு ஆலயம் மற்றும் முருகன் ஆலயங்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் முன்பாக சொக்கப்பனை என்னும் நிகழ்வினை நடத்துவார்கள். பனை ஓலைகளை கொண்டு ஒரு கூடாரம் போல அமைத்து எரிய விடுவார்கள். புறத்தில் எவ்வாறு வெளிச்சம் ஏற்படுகிறதோ அதே போல அகத்திலும் ஏற்படும் என்பது ஐதீகம். மூன்றாம் நாள் பாஞ்சராத்திர தினம் மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகை காத்த தினமாக கருதி வைணவர்கள் அன்று தீபமேற்றி கார்த்திகை பெருவிழாவை கொண்டாடுவார்கள். அன்று அனைத்து வீடுகளிலும் குப்பை கார்த்திகை என்று கொல்லைப்புறத்திலும் விளக்கேற்றுவார்கள். எது எவ்வாறு இருப்பினும் விளக்கேற்றுதல் என்பது வழி வழியாக வந்த நம்முடைய மரபாகும். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காதது. இதன் மூலம் உடல் பலம், ஆன்ம பலம், மனோபலம் கிட்டும் என்பது திண்ணமான ஒரு செய்தி. அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.